ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் எல்லாமே செம்ம போரிங்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன். ஏன்னா கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எதுக்கு வந்திருக்காங்க அந்த 3 பேர் அப்படிங்கிறது தெரில. ஸோ சும்மாவே வந்து பார்வதி பேசுறது உள்ளே இருக்கவனுக்கு தான் பிடிக்கல அப்படின்னா வெளியிருந்து வந்தவனுக்கும் பார்வதி பேசுறது பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் திவாகரை புகழ்றேன் அப்படின்ற பேரில் டவுன் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து போய் நீங்களாம் பெரிய ஆளுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த டேலண்ட்டை மட்டும் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் இந்த பிக் பாஸ் ரொம்ப பயஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் யாருமே அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பண்ணல. ஏன்னா 2 பேரும் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க, பிரியங்காவும் தீபக்கும் உட்காந்துக்கிட்டு. அதை சொல்லும்போது அந்த ப்ரொமோ வந்துச்சுல ஹாட் ஸ்டாரில், அதே தான் எல்லாருமே ஒரு ஒரிஜினல் முகத்தையே காட்ட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ தூரம் தான் நம்ம புஷ் பண்ணுறது, நம்ம நாளைக்கு வந்து வச்சு செய்யலாம், ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு நம்ம அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்துகிறோம். அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ யார் இந்த கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ கியூசி டாஸ்க்லாம் எங்கள் கேரக்டர் இருந்தாங்கன்னு சொல்லி மஞ்சரி ஒரு கேள்வி கேட்டாங்க, கரெக்டு தானே? கியூசி டாஸ்கில் வந்து டக்கு டக்குன்னு டக்குன்னு போய் கியூசியே வந்து சண்டை போட்டாங்க இல்லை, அந்த மாதிரி வந்து இப்பயும் வந்து போடலாம்னு இல்லை, நம்ம அவங்க பழைய கண்டஸ்டன்ட்டு கெஸ்ட்டுங்கிற மாதிரி பார்க்குறாங்க போல அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே, இப்போ இந்த டாஸ்க் முடிஞ்சோடனே எப்படி நம்ம காலைல கொடுப்பாங்களா இல்லை 24 மணி நேரம் போகுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளே இருக்கிறவங்களே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா கூட நான் ஈவினிங் ஏதாவது பேசலாம், இல்லாட்டி நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 24/7 நமக்கு எவ்வளோ தூரம் வந்து அவங்க டீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா, இதெல்லாம் ஒரு பக்கம் கெத்தாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் இந்த கிண்டல் அடிக்கிற செஷன், இந்த திவ்யாவுக்கு என்னதான் தெரியல, எல்லார் மேலேயும் வன்மத்தை கக்கிட்டு அப்படியே வீட்டு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதா இருக்கட்டும், பேசிட்டே இருக்கும்போது ஏதோ பிரச்சனை போல, கனி அக்கா நீங்கள் பேசுனது தப்பா இருக்கு, இவங்க வந்து பேசுனதை கனி வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க போல தெரியுது விக்ரம் வச்சு. ஓகேவா, அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு நான் அவங்கள்ட்ட பேசுனதை நான் அங்கே பேசினேன், நீங்கள் பண்ணுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அது பாட்டு ஓடுது. பார்த்து ஏதாவது கேட்குறப்ப அது பாட்டு ஓடுது, திருப்பி நின்று பதில் சொல்கிறவே வந்து மாட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, பார்வதி பிரவீன் ராஜ் நடுவில் ஒரு மோதல் வந்துச்சு. ஏதாவது சொல்லும் பொழுது நான் எனக்கு இதுதான் கொடுத்துருக்காங்க நான் செய்கிறேன்னு சொல்லி அவனும் சொல்கிறான். ஸோ பார்வதி அசிஸ்டன்ட் மேனேஜருங்கிறத மறந்துக்கிட்டே எல்லாரும் வந்து சண்டைக்கு வராங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதே மாதிரி திவாகரை வச்சு காணாமத்தை வச்சு முத்தம் கொடுக்க சொல்லி கேடுகட்டத்தனமாக வந்து கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியாது. அவங்க 2 பேரும் செட் ஆகலை அப்படிங்கிறது தெரியும் இல்லை, அப்படி இருந்து 2 பேரையும் கட்டி பிடிங்க முத்தம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து ரொம்ப சீப்பாக நடந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் Kamrudin கிட்ட பார்வதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புலம்பி தள்ளுறாங்க. அதாவது நேரடியாக சொல்லிட்டாங்க Kamrudin கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து எப்பயுமே டாஸ்க் கப்பு இல்லை இல்லை வெளியே இருக்க பேச்சு கேட்கறது ஓகேடா, பட் எனக்கு வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் எனக்கு என்னன்னா, நான் ஒரு மேட்ரை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருப்பேன், நான் வந்து சொல்லுவேன். பட் இது வந்து டாஸ்கில் சொன்னால் கூட எவனும் வந்து கேட்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு விடு விடு, நீ எப்பயும் இருக்கிறப்ப அந்த மாதிரி இருந்துரு, எதுக்கு நீ வந்து அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி Kamrudin வந்து நல்ல அட்வைஸ் வந்து கொடுத்தாரு. ஏன்னா பார்வதி அப்படி தான் வந்து பண்ணுறானுங்க. அவன் மேனேஜருங்கிற போஸ்ட் இருக்குது, இவன் அசிஸ்டன்ட் மேனேஜருங்கிற போஸ்ட் இருக்குது. ஸோ அது இப்படி இருக்கிறப்ப ஓப்பனாக போய் இறங்கி அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லா தகுதியும் இருக்குல்ல, அப்புறம் என்ன வந்து இது வந்து அவங்க கேட்க மாட்டாங்க அந்த பேச்சு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து கடுப்பாக தான் இருக்குது. இன்னொன்று தீபக் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருந்தாலும் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாப்புல, நீங்கள் பாடுங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பாட சொல்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நமக்கே வந்து ரொம்ப என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரே டார்கெட்டாகவே வந்து கொண்டு வராங்களே, ஒரே டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்களேங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் விஜய் பார்வதியை வந்து நம்ம பிரியங்கா வந்து கொஞ்சம் புகழ்ந்தது பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது இந்த ஷோக்கு நீங்கள் எதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. So that is good, that's cool. ஏன்னா இந்த ஷோ வந்து உயிர் பெற்றிருக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் திவாகர் தான். ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த ஷோ எப்பயோ இழுத்து மூடிட்டு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பண்ணாமல் அப்படியே வந்து கிடப்பாங்க. இந்த துஷார் மாதிரி தான் மிச்சம் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, நிறையா டேலண்ட்டை வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க, அது வரைக்கும் பாராட்டுறேன். ஏன்னா துஷார்லாம் வந்து அவன் டான்ஸ் ஆடுவான்னு எனக்கு நீ தான் தெரியும், அவன் பாட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடுறான், செமையாக இருந்துச்சு பார்க்குறது சிம்பு ஸ்டைலில். அடுத்து வந்து நம்ம சுபிக்ஸா டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்தது, பீட் பாக்ஸிங் நீ பண்ணி காட்டு சொல்லி, அப்புறம் ரம்யாவோட அந்த ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்தது. அப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எஃப்ஜே வந்து கொஞ்சம் ஹிண்ட் கொடுக்குறான், நீ வந்து இன்னும் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு, சேஃப் கேம் ஆடிட்டு இருக்க வெளியே வாடா இறங்கி அப்படின்ற மாதிரி அவங்களுக்குலாம் வந்து பாசிட்டிவ் ஹிண்ட்டு. ஆனால் பார்வதிக்கு மட்டும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் பிரியங்காவுக்கு பார்வதி கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது போல. மற்றபடி உள்ளே இருக்கிறவங்க எவனுமே சரியில்லைன்னு சொல்லி தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காரு. மொதல் உங்கள் சீசனில் நீங்கள் என்ன பண்ணீங்க? முத்துக்குமரன் காலம் விட்டுருந்தீங்க, நீங்கள் உங்கள் இண்டிவிஜுவல் கேம் எப்போ ஆடினீங்க? எல்லாம் வந்து அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாம் நான் கார்த்திகேயன் மாதிரி விளையாண்டுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகத்தாளம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, அவங்கள வச்சு ஃபன் பண்ணுறது, ஒரு இன்ட்ரோடக்ஷனே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு இன்ட்ரோடக்ஷன் பண்ணணும் டீம் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட அதுவே டைம் ஆகுது. ரொம்ப எரிச்சலாக ஆயிடுச்சு. அதாவது ஒயில்டு கார்டு அப்படின்னு சொல்லி வந்து பில்டப் கொடுத்தது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தரத்தரம் கீழே எழுத்துட்டாங்க. இதில் Divya வேற, அவ தான் என்னமோ இந்த ஆடுக்கு இந்த வீட்டுக்கே ராணி அப்படின்ற மாதிரி ஓடி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜராக இருக்கட்டும், அதுக்காக மூஞ்சி கூட காத்தாம பேசிட்டு ஓடி சுடுதண்ணியை காலில் ஊற்றினா ஓடினே இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.